தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் திருமலையில் ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் ஊழியர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டாயிரம் பேரால இந்த ஐம்பதாயிரம் பேரை சரிவர கவனிக்க முடியலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. அப்போ அங்கே கமிட்டியில் பேசும்போது ஒரு நல்ல முடிவெடுத்தோம். என்னன்னா, பொதுமக்களையே நம்ம இங்கே வந்து சேவை செய்ய வைக்கலாமே, அப்போ அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு நல்லது செய்யணும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டோம், அகாமடேஷனும் ஃபுட்டும் திருமலையில் நாம் கொடுத்துடலாம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்போ ஒரு வாரம் அவங்க இங்கே தங்கட்டும். ஏற்கனவே ப்ரீ டிட்டர்மின் பண்ணி முன்னாடியே பிளான் பண்ணி எந்தெந்த இடத்துல அவங்கள அப்பாயிண்ட் பண்ணி, அதாவது க்ரௌட் ஆர்கனைஸ் பண்ணுறது, லட்டு பிடிக்கிறது, அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்கள ஈடுபடுத்தலாம்னு பிளான் பண்ணி ஒரு வாரம் இங்கே தங்கி சேவை செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு வார கடைசியில் ஒரு தரிசனம், சுவாமி கிட்ட போய் நின்று தரிசனம் பண்ணுறது குயிக்காக பண்ணிவிடுவோம், அவங்க க்யூவில் நிற்க வேணான்ற ஒரு பிளானில் ஆரம்பித்தோம். அப்போ இதுக்குண்டான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஆண்டவன் எனக்கு வழங்கினார். இதை வந்து இதை கேதர் பண்ணணும் க்ரௌடை. ஸோ டிடிடி டி நகரில் உள்ள நம்ம தேவஸ்தான ஆலயத்தில் அந்த ப்ரேயர் ஹாலில் ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை நான் ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன். என்கரேஜ் பண்ணுறேன், வர்றவங்கள ஸ்ரீவாரி சேவால கலந்துக்குங்க. அங்கே போய் நம்ம பக்தர்களாக போய் நம்ம குறைகளை கொட்டுறது ஒரு அனுபவம், நம்ம சேவகர்களாக போய் மற்றவர்கள் குறையை போக்குவது ஒரு சிறந்த அனுபவம். ஸோ நம்ம அதை செய்யலாமே. அதுக்கு ஒரு சிறு கதையை கூட அங்கே சொல்லுவேன். அப்போ நான் ஜெயா டிவி, சன் டிவிலெல்லாம் இந்த காலையில் ஃபிலசாபிக்கல் ஸ்பீச்சும் கொடுக்குற சமயம். ஸோ ஒரு ஒரு சிறு கதையை அங்கேயும் சொன்னேன். அது நிறைய பேரை ஈர்த்தது. அதாவது நம்மளுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் அந்த மூன்று தெய்வங்களுக்கு நம்ம டாக்டர்களை அவங்கள இமேஜின் பண்ணி பார்ப்போம். அப்போ படைத்தல் செய்கிற பிரம்மாவை வந்து நம்ம பிறக்கும் போது நம்ம அம்மா கிட்ட இருந்த அந்த டாக்டர் அவரை பிரம்மான்னு வச்சுக்குவோம். அப்புறம் காத்தல், நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இருக்கிற நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போவோம் உடம்பு சரியில்லைன்னா, அதை விஷ்ணு பகவான் அப்படின்னு வச்சுக்குவோம். நம்ம ஒருவேளை இறக்கும்போது ஹாஸ்பிட்டலில் இறந்தோம்னா கடைசியாக ஒரு டாக்டர் நம்மளை ட்ரீட் பண்ணுவார், அவரை வந்து சிவன் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ எத்தனை பேர் நீங்கள் பிறக்கிறப்ப பிரசவிக்கும் போது கூட இந்த டாக்டரை நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னு கேட்பேன். ஸோ நம்ம யாருமே அவங்கள போய் பெருசாக பார்த்ததில்லை. அதே மாதிரி இறக்கும்போது எந்த டாக்டர் இருக்க போறாருன்னே நமக்கு தெரியாது, நமக்கு உடம்புல எந்த ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு தெரியாது. அப்போ இடைப்பட்ட காலத்தில் ஒரு ஃபிசிஷியன், ஜென்ரல் ஃபிசிஷியன், தலைவலினாலோ ஜுரம்னாலோ சளினாலோ வாந்தி பேதி எதுனாலோ அவர்கிட்ட போகிறோம், அவரு நம்மளை டைரக்ட் பண்ணுவார், நீங்கள் இன்னார போய் பாருங்க, இல்லை இந்த மாத்திரை சாப்பிடுங்க. அப்போ இடைப்பட்ட காலத்தில் நம்மளை காப்பாற்றுறது ஒரு பர்டிகுலர் டாக்டர், அவரை தான் நம்ம விஷ்ணு அப்படின்னு வச்சுருக்கோம். அப்போ முக்கியமான விஷயத்தை கவனிப்போம்.
ஒரு காரியத்தை நாம செய்யும்போது அதுல பிரதிபலன் எதிர்பார்த்தா அது பேர் வியாபாரம். எந்த பலனும் எதிர்பார்க்காம செய்யற காரியத்துக்கு பேரு சேவை. அப்ப அந்த மகாவிஷ்ணு வந்து நம்மள நம்ம லைஃப் முழுக்க காப்பாத்துறாரு, ஆனா அவர் எந்த பலனும் எதிர்பார்க்கல. அப்ப அவரு நமக்கு ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு நம்ம வாழும்போது. இப்ப நம்ம ஒரு ஒரு வாரமாக அவருக்கு போய் சேவை செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி வச்சேன். இது நிறைய பேர் மனசை ஈர்த்துது. அப்ப அதுல திரளாக நிறைய பேர் வராங்க ஸ்ரீவாரி சேவை. அப்படிதான் நம்ம ஆரம்பிச்சோம் ஸ்மைல. அதுக்கப்புறம் சரி, ஏன்னா ஸ்ரீவாரி சேவாலேயே நாலஞ்சு குரூப் வெளி மாநிலத்துல தமிழ் மாநிலத்துல இருந்தும் வரும்போது சரி நமக்குன்னே ஒரு பேர் இருந்தா பெட்டர். கூடவே நம்ம ஸ்ரீவாரி சேவான்ற ஒரு காரியம் மட்டும் செய்ய போறதில்லை, இன்னும் பல காரியங்கள் செய்ய போறோன்றதுக்காக ஸ்மைல் அப்படின்னு ஆரம்பிச்சோம். அது நல்லபடியாக நல்லபடியாக வளர்ந்து சார் சொன்னது போல ஒரு சமயம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதினஞ்சு ஆக்டிவிட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு ஆக்டிவிட்டி வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ பின்னடைவில் இருக்கு. Of course we will take all necessary effort. இளைஞர்களை கண்டிப்பாக நம்ம இதில் இணைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கோம். அவங்களையும் இணைச்சு அவங்களையும் கைட் பண்ணி நல்லபடியாக செய்ய வைக்க வேண்டியது.